வணக்கம், நான் நிரோஷன். இந்த நீரிழிவு நோயாளிகள், சுகர் பே சுகர் இருக்கிறாக்கள், டயபெட்டிக் இருக்கிறாக்கள் எல்லாருக்கும் அதி அற்புதமான மருத்துவ குணம் கொண்ட புழுக்கொடியல் மாவுலையும் பனங்கட்டியையும் தேங்காய் பூவையும் கொண்டு ஒரு உணவுப் பொருள் ஒன்று செய்ய போறோம். அதாவது நாலு மணிக்கு சாப்பிடக்கூடியது, அதிகளவு நார்த்தன்மை கொண்டது, எங்களோட இன்சுலின் சுரப்பை சரியா சீராக பேணக்கூடியது. இந்த உணவு வந்து முற்றுமுழுதா எங்கட உள்ளூர் உற்பத்தி, அதாவது எங்கட ஆர்கானிக்னு சொல்லலாம். ஏனெண்டா பனையில இருந்து வார எல்லாமே பனையை வந்து உரம் போட்டு வளர்க்க போறது இல்லை, நஞ்சுகள் பாவிக்க போறது இல்லை, எல்லாமே இது இதுக்கு ஒரு ப்ரிசர்வேட்டிவ் ஒன்றுமே இல்லை. அப்ப முழுக்க முழுக்க நஞ்சில்லாத, ஆஹ் அதே நேரம் மருத்துவ குணம் நிறைந்த, அதே நேரம் நீரிழிவு நோயாளிகளுக்கு உகந்த ஒரு உணவு தான். இப்ப நாங்கள் ஒடியல் மாவுல இருந்து, புழுக்கொடியல் மாவுல இருந்து கொஞ்சம் மா எடுத்திருக்கிறோம் தேவையானது. அதே நேரத்துல பனங்கட்டியை வந்து தூளாக்கி வச்சிருக்கிறோம். இந்த பனங்கட்டி தூள் வந்து தேவையான அளவு எடுக்கிறோம். தேவையான அளவு பனங்கட்டி தூள், தேவையான அளவு தேங்காய் பூ. இதை வந்து நாங்க சீனி, அதாவது நீங்க ஒரு தண்ணி விட்டு குழச்சும் சாப்பிடலாம். அப்படி இல்லையண்டா இப்படி மா மாதிரி நேர குழச்சி விட்டீங்களென்றாலே இந்த தேங்காய் பூல இருக்கிற ஈரப்பதன், பனங்கட்டியில இருக்கிற கசிவுத்தன்மை எல்லாம் சேர்ந்து ஒரு உணவா வரும். இந்த உணவை வந்து நாங்கள் சுவைக்க போறோம். அதி அற்புதமான ஒரு மருத்துவ குணங்கள் நிறைந்த சுவை மிக்க ஒரு உணவு. பாத்தீங்கன்னா தெரியும். இந்த இது நீங்க தேவையான போலையா பிடிக்கலாம். ஏனெண்டா இதுல இருக்கிற பனங்கட்டியில இருக்கிற அந்த ஈரப்பதனும் சரி, அதே நேரம் எங்களோட தேங்காய் பூல இருக்கிற ஈரப்பதன் எல்லாம் சேர்ந்து அளவான இதா இருக்கும். ம். இந்த நாலு மணிக்கு உரிய சாப்பாடு ரெடி இருக்குது. அதிக அளவு சுவையாகவும் இருக்குது, அதே நேரத்தில் மருந்தாகவும் இருக்கு. நன்றி.